இப்போ குடும்பத்தில் ஒரு அமீருன்னு இருக்காங்க ஜி. இப்போ அவங்க வந்து இவங்ககிட்ட தான் பேசணும், இவங்க தான் பேசக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு அனுமதி இருக்கா மார்க்கத்தில்? இப்போது ஏதாவது பகை உணர்வு இருக்கும் அவங்களுக்கும் வேறு ஆளுக்கும், அவங்க வீட்டில் இருக்கவங்களையும் அவங்கக்கிட்ட பேசணும் இல்லை இவங்ககிட்ட பேசக்கூடாதுன்னு அனுமதி அது மாதிரி கேட்குறேன்.
சகோதரர் அவர்கள் ஒரு முக்கியமான ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. அதாவது குடும்பத்திலே எல்லோரும் வந்து உற்றார் உறவினர்களை எல்லாம் அரவணைத்து ஒரு குடும்பமாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில குடும்பத்தின் தலைவராக இருக்கக்கூடிய ஒருவர் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, அவங்களுடைய குடும்பத்தில் ஏற்படக்கூடிய சில பிரச்சனைகளை கருதி சில நபர்களோடு மனஸ்தாபங்கள் ஏற்பட்டிருக்கலாம், அவங்களுடைய செயல்பாடுகள் பிடிக்காம இருக்கலாம். இதை வந்து அவங்க மனசுக்குள்ள வைத்துக்கொண்டு தன்னுடைய குடும்பத்துல உள்ள அவங்களுடைய பிள்ளை, மனைவி, அவங்களுக்கு அதிகாரத்துக்கு கீழே இருப்பாங்களா இல்லையா, அவங்களிடத்துல சில கட்டுப்பாடுகளை எல்லாம் விதிக்கிறாங்க. எப்படின்னா, இவங்கள்ட்ட பேசக்கூடாது, இந்த மாதிரி குடும்பத்தில் உள்ள இந்த உறவினர்கிட்ட நீங்க பேசக்கூடாது, இவங்க வந்து அப்படிப்பட்டவங்க, இந்த மாதிரி நம்மளை வந்து மனசை நோகடிச்சிட்டாங்க, இந்த மாதிரி அவங்க பேசிட்டாங்க, இதனால அவங்கள்ட்ட எக்காலத்துக்கும் தொடர்பு வச்சுக்கிற கூடாது, அவங்க வீட்டுக்கு போகக்கூடாது, இப்படி எல்லாம் உறவை துண்டிக்கக்கூடிய வகையில இந்த மாதிரி சொன்னாங்கன்னு சொன்னா அவர்களுக்கு கட்டுப்படலாமா? ஏன்னா குடும்ப தலைவர் வந்து ஒரு விஷயத்த சொல்லும் போது அவங்களுக்கு கீழே இருக்கக்கூடியவங்க அந்த பொறுப்பாளருக்கு கட்டுப்படணுமா இல்லையா? அந்த அடிப்படையில இப்படி வந்து உறவுகளின் விஷயத்துல யார் மீதாவது ஒரு மனஸ்தாபம் ஏற்பட்டு அவர்களை போய் பார்க்காதீங்க, அவர்கள்ட்ட பேசாதீங்கன்னு சொன்னாங்கன்னா அந்த விஷயத்தில் அவர்களுக்கு கட்டுப்படலாமா என்ற ஒரு கேள்வியை தான் சகோதரர் கேட்கிறாங்க. இதை பொறுத்தவரையிலும் நாம என்ன பார்க்கணும்னு சொன்னா, எந்த ஒரு குடும்பத்தினுடைய தலைவராக இருந்தாலும் சரி, அவர்கள் நமக்கு ஒரு கட்டளை சொல்றாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த குடும்ப உறுப்பினர்களிடத்துல ஒரு செய்தியை சொல்கிறார்கள், சில கட்டுப்பாடுகளை விதிக்கிறாங்கன்னு சொன்னா அதை பின்பற்றுவது தவறு கிடையாது. ஆனால் அந்த கட்டுப்பாடுகள் எந்த வரம்புக்குள் இருக்க வேண்டும் என்றால் மார்க்கம் சொல்லியிருக்கக்கூடிய அந்த கட்டுப்பாடுகளுக்கு உட்பட்டு இருக்க வேண்டும். மார்க்கம் தடுத்திருக்கக்கூடிய ஹராமான காரியங்களை அவர்கள் உங்களுக்கு கட்டுப்பாடுகளாக விதிப்பார்களே ஆனால், ஹராமான காரியங்களை செய்யுமாறு உங்களுக்கு வந்து அந்த குடும்பத்தார்கள் ஏவுறாங்கன்னு வச்சுக்கிறீங்க, அதுல கட்டுப்படலாமான்னு கேட்டா அதில் அவர்கள் கட்டுப்படக்கூடாது. அல்லாஹும் ரசூலும் ஒரு விஷயத்தை வந்து செய்யக்கூடாதுன்னு தடுக்கிறாங்கன்னு வச்சுக்கிறீங்க, அல்லது செய்யுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு மாற்றமாக நம்முடைய குடும்பத்தினுடைய ஒரு தலைவர் வந்து அவங்களுடைய பிள்ளைகளையோ அவங்களுடைய மனைவியையோ அல்லாஹ் ரசூலுக்கு மாத்தமான ஒரு செயலை செய்ய சொல்லி நமக்கு ஆணையிடுவார்களே ஆனால் அதுல வந்து அவங்களுக்கு கட்டுப்படலாமான்னு கேட்டா இந்த இடத்துல நம்ம யாரு கட்டுப்படணும்? அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்படணுமா, குடும்ப தலைவர்கள் கட்டுப்படணுமா? குடும்ப தலைவர் பெருசா அல்லாஹ் ரசூல் பெருசான்னா என்ன செய்யணும்? நம்ம வந்து உரசி பார்க்க வேண்டும். இந்த அடிப்படையில் பார்க்கும்போது அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து தெளிவாகவே நமக்கு சொல்லியிருக்கிறாங்க, லா தாஅத்தல் மஹ்லூக்கின் ஃபீ மஅசியத்தில் காலிக். அல்லாஹ்விற்கு கட்டுப்படக்கூடிய காரியத்தில் எந்த ஒன்றிலும் எந்த படைப்புகளுக்கும் கட்டுப்படக்கூடாது.
அல்லாஹ்வுக்கு கட்டுப்படக்கூடிய ஒரு விஷயத்துல அதுக்கு மாற்றமாக எந்த படைப்புகள், எந்த மனுஷன் வந்து சொன்னாலும் சரி, அவர்களுக்கு கட்டுப்படுதல் இல்லை என்று அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெல்ல தெளிவாகவே சொல்லிவிட்டார்கள். அப்ப அல்லாஹ் கட்டுப்படுறதுன்னா என்ன அர்த்தம்? அல்லாஹ்வும் ரசூலும் நமக்கு ஒரு கட்டளையை சொல்லியிருக்கும் போது அதுக்கு மாற்றமாக ஒட்டுமொத்த உலகமே திரண்டு வந்து அதை செய்யாத, நீ வந்து அதை பின்பற்றாத என்று சொன்னால் நாம் யாருக்கு பின்பற்றணும்? அல்லாஹ் ரசூல் சொன்னதான் பின்பற்றணுமே தவிர இவர்களுக்காக என்ன செய்து கூடாது, மார்க்கத்தை வளைந்து கொடுக்க கூடாது என்பதுதான் இந்த செய்தி நமக்கு உணர்த்துகிறது. அதே மாதிரி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல ஐந்தாவது அத்தியாயம் இரண்டாவது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், வத்தஆவனு அலல் பிர்ரி வத்தக்வா, நன்மையிலும் இறையச்சத்திலும் ஒருவருக்கொருவர் உதவி கொள்ளுங்கள். ஒரு நன்மையான காரியத்தை செய்யுமாறு நம்முடைய குடும்ப உறுப்பினர் சொல்றாங்களா, அது செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு போயிடக்கூடாது, அதுல கட்டுப்படணும், அவங்க சொன்னதை கேட்கணும். ஒரு இறையச்சத்தை ஊட்டக்கூடிய ஒரு விஷயத்தை செய்யுமாறு என்ன செய்யறாங்க சொல்றாங்க, மார்க்கத்தை பேணக்கூடிய ஒரு விஷயத்தை சொல்றாங்க, குர்ஆன் எடுத்து ஓதுங்கிறாங்க, ஓதணும். பள்ளிவாசல் வேலை தொழுக போக சொல்றாங்க, போகணும். நல்ல விஷயங்களை பிறகு வந்து ஒருத்தருக்கு வந்து உணவளிக்க சொல்றாங்க, ஒரு தர்மம் செய்ய சொல்றாங்க, இது மாதிரியான நல்ல காரியங்களை ஊக்குவிக்கக்கூடிய வகையில், இறையச்சத்திற்கு உட்பட்ட சில காரியங்களை ஊக்குவிக்கக்கூடிய வகையிலே நமக்கு குடும்ப உறுப்பினர்கள், குடும்ப தலைவர்கள் சொல்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு கட்டுப்படணும். அது குடும்ப உறுப்பினர் தலைவர்கள்னா யாரு? தாய் தந்தை. குடும்பத்துல பெரியவர்கள் அவங்க தானே. அப்ப அந்த தாய் தந்தைக்கு வந்து பணி பணிவாக நம்ம நடக்கணும். மார்க்கம் சொல்லுது, தாய் தந்தைக்கு வந்து பணிவு எனும் சிறகை தாழ்த்துங்கள் நல்லா சொல்றான். இந்த உலகத்திலேயே வந்து அதிகமா நீங்கள் ஒருவரிடத்தில் அன்பு பாராட்ட வேண்டும் என்றால் தாயிடத்தில் தான் அதிகமாக முதல் மூன்று இடத்தை மார்க்கம் என்ன செய்யுது, ஒரு தாய்க்கு தான் கொடுக்க சொல்கிறது. பெற்ற தாயிடத்திலே அன்பு காட்டுவதுதான் முதல் மூன்று இடமே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த உலகத்திலேயே அதிகமாக அன்பு பாராட்டுவதில் முதல் தகுதி தாய்க்கு. ஒரு சஹாபி கேட்கிறாங்க, இந்த கேள்வி கேட்கிறாங்க, இந்த உலகத்துல நான் அன்பு பாராட்ட வேண்டும் என்றால் யாரிடத்தில் நான் அன்பு பாராட்டுவதுன்னு கேட்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உம்முக்க, உன்னோட தாய் அப்படிங்கிறாங்க. சும்மமன், அடுத்து யாரு அப்படின்னு கேட்கும்போது அப்போ உம்முக்குங்கிறாங்க, உன்னுடைய தாய்ங்கிறாங்க. மூன்றாவதாக அந்த சஹாபி அதே கேள்வி கேட்கிறாங்க, அப்போ உன்னுடைய தாய். அதுக்கு அடுத்துதான் அபூக்குங்கிறாங்க, உன்னுடைய தந்தை. அப்ப முதல் மூன்று இடங்கள் வந்து தாய்க்கு கொடுக்க சொல்கிறது என்றால் தாயை மதிக்க வேண்டும், தாயை நேசிக்க வேண்டும், அவர்களுக்கு உபகாரம் செய்ய வேண்டும், அவர்களுக்கு பணிவாக நடக்க வேண்டும், அவர்களுக்கு மரியாதை செலுத்த வேண்டும். அதே மாதிரி தந்தைக்கும் அதே போன்று பணிவு மரியாதைகள் செய்ய வேண்டும், அவர்கள் கட்டுப்பட வேண்டும் என்றெல்லாம் மார்க்கம் சொல்கிறது. இதுவெல்லாம் எந்த விஷயத்தில்? நன்மை அவர்கள் ஏவும் போது, நல்லதை அவங்க சொல்லும் போது பின்பற்ற வேண்டும், கட்டுப்பட வேண்டும். இறையச்சத்திற்கு ஊக்குவிக்கக்கூடிய விஷயத்தை அவங்க சொன்னாங்கன்னா அதுல வந்து மீறக்கூடாது, கட்டுப்படணும். அவங்க ஏதாவது ஒரு உதவி செய்ய சொல்றாங்க, ஒரு பொருளை வாங்கிட்டு வர சொல்றாங்களா, போய் ஹெல்ப் பண்ணணும், முடியாதுன்னு சொல்லிட்டு போக கூடாது. அவங்க ஒரு பொருளாதார உதவி கேட்கிறாங்களா, அவங்களுக்கு உதவி செய்யணும். அப்ப இந்த மாதிரி விஷயங்கள்ல, நன்மையான விஷயங்களிலும் இரையச்சம் உள்ள விஷயங்களிலும் தான் ஒருவருக்கொருவர் உதவி கொள்ளுங்கள் அல்லாஹ் சொல்றான். அந்த வசனத்தினுடைய தொடர்ச்சியிலே அல்லாஹ் சொல்றான், வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உதுவான், பாவமான காரியத்திலும் வரம்பு மீறக்கூடிய காரியத்திலும் ஒருவருக்கொருவர் உதவி கொள்ளாதீர்கள், ஹெல்ப் பண்ணிக்கிறாதீங்கன்னு அல்லாஹ் சொல்லிட்டான். பாவம்னு தெரியுதா? இந்த செயலை வந்து பாவமான செயலை யார் செய்ய சொல்றா? தாய் செய்ய சொல்றாங்க. பெத்த தாயை ஒரு பாவத்தை செய்யுமாறு கட்டளையிடுறாங்கன்னா அதுல ஹெல்ப் பண்ணக்கூடாதுங்கிறான் அல்லாஹ். அந்த பாவத்துல நீ கட்டுப்படக்கூடாது, பாவத்திலும் வரம்பு மீறக்கூடிய காரியங்களிலும் ஒருவருக்கொருவர் உதவிக்கிற கூடாது என்று படைத்த ரப்புல் ஆலமீன் சொன்ன பிறகு, இல்ல இல்ல என் தாய் மீது சொல்ல நான் மீற முடியுமா, போலாமா அப்படி? இன்னைக்கு சில பிள்ளைகளை பார்க்கிறோம், வரதட்சணை வாங்குவாங்க. ஏன்பா வரதட்சணை வாங்குறவங்க தப்புன்னு தெரியாதா? இப்படி பெண் வீட்டுல இருந்து பணமா வாங்குற, பெண் வீட்டு விருந்து வாங்குற, பொருள் கட்டில் பீரோல் இந்த மாதிரி சீதனங்கள் என்ற பேர்ல நிறைய வாங்கிட்டு இருக்கிறீ, தப்புன்னு உனக்கு தெரியாதான்னு கேட்டா, எனக்கு தப்புன்னு தான் தெரியும், இது மார்க்கத்துல கூடாதுதான் நான் சொல்லி எங்க கேட்கறாங்க? வீட்டுல சொல்றாங்க, எங்க அம்மா தொல்லை தாங்க முடியல, அவங்க சொன்னா கேட்டுதானே ஆகணும், அம்மா பேச்ச மீற முடியுமா, பாப்பா பேச்ச மீற முடியுமா, இப்படி சொல்லிடுறாங்க. ஒரு மோமினுடைய வார்த்தை இவ்வாறு இருக்கக்கூடாது. வரதட்சணை என்பது மார்க் அடிப்படையில் ஹலாலா ஹராமா? பெண் வீட்டிலிருந்து விருந்தாகவோ பணமாகவோ நகையாகவோ கேட்டு பெறுவதை இஸ்லாம் அனுமதிக்கிறதா? திருமணத்தின் போது அனைத்து அனைத்து செலவும் யாருடைய பொறுப்பு? மணமகனுடைய பொறுப்பு. அல்லாஹ் அப்படித்தானே சொல்றான். பெண்ணுக்கு திருமணத்துல மணக்கொடையை மாப்பிள்ளை தான் கொடுக்க வேண்டும் என்றால் அதுக்கு என்ன அர்த்தம்? பெண்ணிடத்திலிருந்து உனக்கு வாங்க தகுதி இல்லைன்னு அர்த்தம், நீ தான்ப்பா கொடுக்கணும் என்று மார்க்கம் சொல்லுது. வாத்து நிசா சதுகாத்திஹின நிஹ்லா, பெண்களுக்கு மணக்கொடையை நீங்கள் கட்டாயமாக கொடுங்கள் என்று மாப்பிள்ளைக்கு தான் அல்லாஹ் கட்டளை போடுறான். அதே மாதிரி ஒரு திருமண விருந்தா இருந்தா கூட அந்த விருந்து இன்னைக்கு பாக்குறோம், திருமணத்தை அன்னைக்கு பெண் வீட்டுல விருந்து நடக்கும், அதுக்கு அடுத்த நாள் வலிமாங்கிற பேர்ல ஒரு ஏமாற்று வேலை நடக்கும். இஸ்லாத்துல திருமண விருந்துங்கிறது ஒரே விருந்து தான். அந்த விருந்தை யாருக்கு கொடுக்க சொல்லுது? மாப்பிள்ளை தான் கொடுக்க சொல்லுது. ஆனா இன்னைக்கு பாக்குறோம் அதுக்கு மாத்தமான விஷயங்கள்லாம் நடக்கும். யார் மேல பழிய போடுவாங்க? குடும்ப தலைவர்கள் சொல்றாங்க, நான் கட்டுப்படுறோம் சொல்ல முடியுமா? என் தாய் தந்தை பேரண்ட்ஸ் சொல்றாங்க, அதான் எனக்கு இதுல வந்து விருப்பம்லாம் கிடையாது, அவங்க ஆசையை நிறைவேற்றணும்ல, அதுக்காக மார்க்கம் தடுத்த விஷயத்துல நீங்க நிறைவேற்ற முடியுமா? அப்ப அந்த மாதிரி ஒரு விஷயம் தான் இன்றைக்கு என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, அதே பெற்றோர்கள் குடும்பத்துல என்ன செய்வாங்க, இவங்க வந்து என்னை இப்படி பேசிட்டாங்க, என்னை இந்த மாதிரி வந்து பகச்சிக்கிட்டாங்க, என்னுடைய மனசை புண்படுத்திட்டாங்க, அதனால நீ அவங்கள்ட்ட எந்த வகையிலும் ஒட்டும் வச்சிருக்க கூடாது, உறவும் வச்சுக்க கூடாது, இப்படி சொல்லுவாங்க. இப்படி சொன்னா அவங்க அதை வந்து பின்பற்றலாமா அப்படின்னு கேட்டா இது நன்மையான விஷயமா என்று நம்ம பார்க்கணும். மார்க்கம் என்ன சொல்லுது? அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லா யத்ஹுலுல் ஜன்னா, சொர்க்கத்திற்குள் நுழையவே முடியாது. காத்திரும் யாரு? உறவை யார் துண்டிக்கின்றார்களோ, உறவை துண்டித்து வாழ்பவன் சொர்க்கத்தில் நுழைய முடியாது. உறவுகளை துண்டிப்பது எவ்வளவு பெரிய பாவம் பாருங்க. நம்ம எதுக்காக தொழுகிறோம்? சொர்க்கத்துக்கு போகணும், அதுக்கு தானே தொழுகிறோம். ரமலான் வருதுன்னா நம்ம ரமலான் மாசம் முழுவதும் நோன்பு வைக்கணும்னா அதனுடைய நோக்கம் என்ன? சொர்க்கத்தை அடைய வேண்டும், அல்லாஹ் தரக்கூடிய அந்த இன்பகரமான வாழ்க்கை அடைய வேண்டும், அதான் நோக்கம். எந்த ஒரு அமலை நாம் செய்தாலும் இஸ்லாத்தினுடைய அடிப்படை ஆணிவர் நம்பிக்கை என்ன? மறுமையில் வெற்றி பெறணும், சொர்க்கத்தை அடைய வேண்டும், இதுதான் நம்முடைய இலக்கு. இப்படிப்பட்ட இந்த சுவனத்தை தடுக்கக்கூடிய ஒரு தடை கல்லாக இந்த உறவை துண்டிப்பது இருக்கிறது என்றால் இது எவ்வளவு ஒரு பயங்கரமானது. ஒருத்தன் தொழுகிறான், நோன்பு வைக்கிறான், பல அமல்கள் செய்கிறான், திக்ரு செய்கிறான், ஆனா உறவுகளை துண்டித்து வாழ்றான்னு வச்சுக்கிறோங்க. சொந்த பந்தங்களை அரவணைக்கவில்லை. சொந்த பந்தம் கேட்டு கேட்டான்னு சொன்னா என்ன காரணம்? எங்க வாப்பா சொல்லிட்டாங்க அதனால நான் பேசல, எங்க உம்மா சொல்லிட்டாங்க அவங்க பேசின தட்டக்கூடாதுல, அதனால நான் இவங்களுக்கு நான் அவங்களோட எந்த ஒட்டும் வச்சுக்கல, உறவும் வச்சுக்கல. இப்படி நம்ம துண்டித்தோம் சொன்னா நாளைக்கு நம்மளுடைய மறுமை நிலை என்னவாகும்? அல்லாஹ் இந்த அமல்களை நிறுத்தி வச்சிருவானே. நம்ம எவ்வளவு அமல் செஞ்சாலும் அந்த உறவுகள் பேசாத வரை அல்லாஹ் அவங்களுக்கு இடையில என்ன செய்வானா? அந்த அமல்களை வந்து நிறுத்தி தான் வச்சிருப்பான். அப்ப அவ்வளவு பெரிய ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயமாக உறவுகளை பேணக்கூடிய விஷயத்தை மார்க்கம் வலியுறுத்துகிறது. இன்னும் சொல்ல போனா அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல ஒரு சஹாபி வந்து கேள்வியை கேட்கிறாங்க. இது குறித்து எப்படி கேட்கிறாங்க? அல்லாஹ்வுடைய தூதரே, என்னுடைய உறவினரிடத்தில் நான் இணங்கி செல்கிறேன், அந்த உறவை பேண வேண்டும் என்ற அடிப்படையில் நான் அவர்களோடு இணங்கி நான் செல்ல போகிறேன். ஆனா அவங்க என்ன வெறுக்கிறாங்க. நாங்க அவங்க வீட்டுக்கு போனா கூட அவங்களோட இணக்கமா செல்ல வேண்டும் நான் நினைச்சா கூட அவங்களுடைய செயல்பாடு எப்படி இருக்குது? என்னை வெறுக்கக்கூடிய வகையில் தான், என்னுடைய உள்ளத்தை புண்படுத்தக்கூடிய வகையில் தான் அவங்களுடைய செயல்பாடு இருக்குது. இந்த நிலையில் நான் அவர்களோடு உறவை பேணலாமா? நான் எப்படி உறவை பேண முடியும் என்ற அடிப்படையில் இந்த கருத்தில் ஒரு சஹாபி வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேள்வி கேட்கிறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பதில் சொல்றாங்க, பதிலுக்கு பதில் உறவாடுவது உறவை பேணுவது கிடையாது. எப்படிப்பட்ட வார்த்தை பாத்தீங்களா? அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உறவை பேணுதல்னா என்னன்னு நமக்கு விளக்குறாங்க. பதிலுக்கு பதில் உறவாடுறாங்களே, இன்னைக்கு நம்ம உறவை பேணிக்கிட்டு இருப்போம். எப்படி உறவை பேணுவோம்? அவங்க நம்ம வீட்டுக்கு வந்தா நம்ம அவங்க வீட்டுக்கு போவோம், அவங்க நம்மளுக்கு சலாம் சொன்னா நாம அவங்களுக்கு பதில் சொல்லுவோம், அவங்க வந்து நம்ம வீட்டுல சாப்பிட்டா நம்ம அவங்க வீட்டுல சாப்பிடுவோம், அவங்க வீட்டு திருமணத்துக்கு நம்மளை கூப்பிட்டா அதுக்கு பிறகு நம்ம வீட்டு திருமணத்துக்கு அவங்கள கூப்பிடுவோம். இதுதான் இன்னைக்கு உறவாக இருந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு உறவை பேணுவாங்க, ரொம்ப நகமும் சதையுமா இருப்பாங்க, பாசம் காட்டுவாங்க. இதெல்லாம் எப்படி இருக்குன்னா பதிலுக்கு பதில் தான் இருக்கும். அவங்க காட்டினாங்கன்னா அதே மாதிரி நாங்க நடப்போம். இப்படி இருக்குதே. இதுதான் ரசூல்லா சொல்றாங்க, பதிலுக்கு பதில் உறவாடுவது இருக்குதே, இது உண்மையாக உறவை பேணுவது கிடையாது. உறவை பேணுதல்னா என்ன தெரியுமா? உறவே துண்டித்து போகக்கூடிய நிலை ஏற்பட்டாலும், அவர்களே உங்க உறவை துண்டித்து போகக்கூடிய நிலை ஏற்பட்டாலும் என்ன அர்த்தம்? அவங்க உங்களை வெறுத்தாலும் சரி, அந்த நிலையிலும் போய் உறவை பேணுறீங்க பாத்தீங்களா? அதுதான்ப்பா உண்மையில் உறவை பேணுதல் என்பதை அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்கன்னா, இந்த நிலையில் நம்ம இருக்கிறோமா?
யோசி பாருங்க. அப்ப இது மாதிரி ஒரு நிலையில நம்முடைய குடும்பத்துடைய தலைவர்கள், குறிப்பாக நம்முடைய தாய் தந்தை வந்து அவங்கள்ட்ட பேசாத இவங்கள்ட்ட பேசாதன்னு சொல்லி உறவினர்கள் விஷயத்துல அவங்க தடை போடுறாங்கன்னா அதுல நம்ம என்ன பார்க்கணும்? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னதை கட்டுப்படுறதா, இப்போ நம்ம தாய் தந்தை சொல்றது கேட்கிறதா? இப்பதான் நம்ம உரசி பார்க்கணும். இந்த இடத்துல யாரை நம்ம பின்பற்றினா நம்ம ஈமான்தாரி? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி வன்னாசி அஜ்மஈன். உங்களுடைய பெற்றோர், உங்களுடைய தந்தை, உங்களுடைய பிள்ளைகள், உலகத்தில் உள்ள ஏனைய அனைத்து மக்களையும் விட நான் நேசத்திற்குரியவனாக மாறாதவரை, நான் பிரியத்துக்குள்ளவனாக மாறாதவரை உங்களில் ஒருவர் ஈமான் கொண்டவராக ஆக முடியாது என்று அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அவங்க வார்த்தை எப்படி அமையுது தெரியுமா? லா யுமினு அஹதுக்கும், உங்களில் ஒருவர் மூமினாகிவிட முடியாது. எதுவரையும்? நம்முடைய தாய் தந்தையை விட, நம்முடைய பிள்ளையை விட, நம்முடைய மனைவி மக்களை விட, உலகத்தில் உள்ள அனைத்து மக்களையும் விட யாரை நேசிக்கணுமா? அல்லாஹ்வுடைய ரசூலை நேசிக்காத வரை நாம் எவரும் ஈமான் கொண்டவராக முடியாது. அப்ப நேசம்னா என்ன? நாங்க ரசூலா நேசிச்சு நேசிச்சு வாயில சொன்னா நேசமாயிருமா? நான் அல்லாஹ்வுடைய தூதரை உயிருக்கு மேலா நேசிக்கிறேன்னு சொன்னா போதுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கட்டளை நமக்கு சொல்லி இருக்கிறாங்கன்னா, ஒரு போதனையை போதித்திருக்கிறார்கள் என்றால் அதற்கு மாற்றமாக நம்முடைய தாயோ தந்தையோ பிள்ளையோ மனைவியோ மற்ற மக்களோ யார் நின்றாலும் அவர்களுக்கு கட்டுப்பட்டு விடாமல் அல்லாஹ்வுடைய தூதருடைய பேச்சுக்கு கட்டுப்படுறமே, இதுதான் ஒரு மூமினுடைய அடையாளம், இதுதான் ஈமானுடைய அடையாளம், ஈமானுடைய சுவை என்று அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அப்ப அந்த அடிப்படையில உறவுகள் விஷயத்துல மார்க்கம் கடுமையாக என்ன செய்து வலியுறுத்துகிறது. உறவை இணைத்து வாழ வேண்டும் என்பதை அல்லாஹ் குர்ஆனிலே நமக்கு உபதேசித்திருக்கிறான். அல்லாஹ்வுடைய ரசூல் நமக்கு பல இடங்கள்ல வலியுறுத்தி இருக்கிறாங்க. உறவை யார் துண்டித்து வாழ்கிறார்களோ லா யதுகுலுல் ஜன்னத காத்திஉன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க? உறவை துண்டித்து வாழ்பவன் சொர்க்கத்தில் நுழைய மாட்டான் என்று ரசூலுல்லாஹ் கடுமையாக எச்சரித்திருக்கிறார்கள். இதை நாம் உணர்ந்து இந்த விஷயத்தில கவனமாக இருக்க வேண்டும் என்பதை இந்த கேள்விக்கான பதிலாக சொல்லிக் கொள்கிறோம்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடுதவ்ஹீத்ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.